இருபத்தொன்பது வருஷமா அஜித்குமார்னு பேரை வச்சு ஒரு குடும்பம் கண்ட கனவை எல்லாத்தையும் காக்கி சட்டை போட்ட மிருக கூட்டம் கொன்னு எரிச்சிருச்சு. மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சிவகாமி, நிகிதான்ற ரெண்டு பெண்கள் திருப்புவனம் மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒரு பத்து மணி அளவுல சாமி கும்பிட வராங்க. சிவகாமி வயதானவங்க, நடக்க சிரமப்படுறாங்க. இதனால அங்க ஒப்பந்த பணியாளராக இருந்த அஜித்குமார் வீல் சேர் எடுத்து வந்து அவங்களுக்கு உதவுறாரு. அப்ப நிகிதா அவங்க வந்த கார் சாவிய அஜித்குமார் கிட்ட கொடுத்து அந்த காரை வேற இடத்துல பார்க் செய்ய கேட்கறாங்க. அஜித்குமாருக்கு கார் ஓட்ட தெரியாது. அவர் அங்க இருந்த தன்னோட நண்பர்கள் அருண்குமார், வினோத்குமார் கிட்ட கார் பார்க் செய்ய உதவ சொல்லியிருக்காரு. பதினோரு மணி அளவுல சாமி பார்த்துட்டு வந்த நிகிதாவும் சிவகாமியும் காரை திரும்ப எடுத்துட்டு புறப்படுறாங்க. அதை தொடர்ந்து கொஞ்ச நேரத்துல திரும்பவும் கோயிலுக்கு வந்த நிகிதா தன்னோட கார்ல இருந்த பத்து பவுன் தங்கச்செயினை காணோம்னு சொல்லி அஜித்குமார சந்தேகப்பட்டு கேட்டிருக்காங்க. அவருக்கு அதை பத்தி தெரியாதுன்னு சொல்லவே ரெண்டு மணி அளவுல திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா நிகிதா, சிவகாமி புகார் கொடுத்ததுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல. முக்கியமா புகார் ரசீது கூட அவங்க கிட்ட இல்ல. இந்த பதியப்படாத புகார் சம்பந்தமா அஜித்குமாரை புடிச்சிட்டு போய் போலீஸ் விசாரிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து அஞ்சு மணி அளவுல நிகிதா காரை பார்க் செய்ய உதவுன அஜித்குமார் நண்பர்களை போலீஸ்காரங்க ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து அடிச்சு கொடுமைப்படுத்திருக்காங்க. இந்த நேரத்துல தான் அஜித்குமார் உட்பட்ட நான்கு பேரை எஸ்பிக்கு கீழே இருக்கிற ஸ்பெஷல் டீம் அவங்கள இல்லீகலா கஸ்டடியில எடுத்து இரும்பு ராடு, பைப்பு, லத்தின்னு இடைவெளியே இல்லாம அடிச்சு உச்சகட்ட டார்ச்சர் செஞ்சிருக்காங்க. மறுநாள் காலை ஆறு மணிக்கு அஜித்தோட வீட்டுக்கு இல்லீகலா நுழைஞ்ச இந்த எஸ்பி ஸ்பெஷல் டீம் வீடு முழுக்க நகையை தேடி இருக்காங்க. எதுவுமே கிடைக்கல. இதனால அஜித்தோட தம்பி நவீனையும் கூட்டிட்டு திருப்புவனத்தை சுத்தி இருக்க கண்மாயி, தோப்புன்னு ஒவ்வொரு இடத்துக்கா கூட்டிட்டு போய் இந்த ஸ்பெஷல் டீம் கொடூரமா டார்ச்சர் செஞ்சுக்கிட்டு இருந்தது. அடி தாங்க முடியாத கதறின அஜித்குமார் சனிக்கிழமை ஆறு மணி அளவுல கோயிலோட மாட்டு கொட்டகையில தான் நகையை மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இதனால அங்க அஜித்குமார் மற்றும் அந்த எஸ்பியோட ஸ்பெஷல் டீம் போய் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. இங்க எந்த நகையும் இல்ல, பயந்துதான் சொன்னேன்னு அஜித்குமார் அழுது புலம்பி இருக்காரு. இதை ஏத்துக்க முடியாத அந்த காக்கி சட்டை போட்ட மிருகங்க தொடர்ந்து வெறித்தனமா அவர் அடிச்சு கொடூரமா டார்ச்சர் செஞ்சிருக்காங்க. தண்ணி கேட்டு அஜித் கதறி இருக்காரு. அப்பதான் வலிப்பு ஏற்பட்ட மாதிரி சுருண்டு கீழே விழுந்து அதே இடத்துல அஜித்குமார் உடல்ல இருந்து சிறுநீரும் மலமும் வெளியே வந்திருக்கு. அஜித்குமார் கிட்ட மூச்சு பேச்சு இல்ல. என்ன செய்யறதுன்னு தெரியாத போன போலீஸ் முதல்ல அஜித்குமாரோட தம்பியையும் நண்பர்களையும் அங்கிருந்து வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அஜித்குமாரை வேன்ல ஏத்திட்டு திருப்புவனத்துல இருந்த ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு சனிக்கிழமை மாலை ஏழு மணி அளவுல போயிருக்காங்க. அங்க அட்மிட் பண்ண முடியல. இந்த விவகாரத்தை மறைச்சிடலாம்னு போலீஸ் பல போராட்டங்கள் செஞ்சிருக்கு. வேற வழி இல்லாம அங்க இருந்து மதுரை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போயிருக்காங்க. அங்க அஜித்குமாரை பரிசோதித்த மருத்துவர்கள் புரூட் ஆஃப் டெட்னு சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணிக்கு போலீஸ் தரப்புல இருந்து அஜித்குமார் செத்துட்டாருன்னு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. திருப்புவனம் மேஜிஸ்ட்ரேட் வேங்கட பிரசாத் முன்னிலையில வீடியோ ரெக்கார்ட் செய்யப்பட்டு பிரேத பரிசோதனை செய்யப்படுது. அதுல நாற்பத்தி நாலு இடத்துல காயம் இருந்தது தெரிய வருது. பிரேத பரிசோதனையில கொலைன்னு தெரிய வந்த உடனே அந்த எஸ்பியோட ஸ்பெஷல் டீம் பிரபு, கண்ணன், சங்கர மணிகண்டன், ராஜா, ஆனந்தன், ராமச்சந்திரன் சஸ்பெண்ட் செய்யுது இந்த அரசு. மறுநாள் திங்கட்கிழமை ஹைகோர்ட் அமர்வு தானாகவே முன்வந்து இந்த வழக்கை கையில எடுத்து அஜித்குமார் என்ன தீவிரவாதியா அப்படின்னு தொடங்கி இந்த நாலு வருஷத்துல நடந்த இருபத்தி நாலு கஸ்டடி மரணங்கள் சம்பந்தமா தெளிவான விளக்கத்தை அரசு கிட்ட கேக்குது. திங்கட்கிழமை மதியம் அஜித்குமார் உடல் எரிக்கப்படுது. ஹைகோர்ட் கேள்விகளை தொடர்ந்து முதல்வர் ஸ்டாலின் தப்பு செஞ்சவங்களை தண்டிச்சே தீருவோம்னு அறிக்கை விடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ஸ்பெஷல் டீம்ல இருந்த டிரைவரை தவிர மத்த அஞ்சு பேரையும் கைது செய்யுது அரசு. அதை தொடர்ந்து திங்கட்கிழமை மாலையில போலீஸ் அறிக்கை ஒண்ணு விடுது. அதுல அஜித்குமார் தப்பிக்க பார்த்தப்ப கீழே விழுந்து வலிப்பு வந்து செத்துட்டாருன்னு குறிப்பிடுது. அப்புறம் சிபிசிஐடிக்கு மாத்தப்படுது. இப்போ சிபிஐ கிட்ட இந்த வழக்கு போயிருக்கு. செக்யூரிட்டி வேலை பாக்குறதால அவன் தான் திருடிருப்பான்னு கோயில் சன்னதியிலே வச்சு அடிச்சு கொண்டிருக்கே இந்த காக்கி சட்டை போட்ட மிருக கூட்டமும் அதை ஏவல் நாயா அவுத்து விடுற இந்த அரசும், இவங்க எல்லோரும் தங்களோட ஆட்டம் இனி தமிழ்நாட்டுல முடிவுக்கு வரப்போகுதுன்றத குறிச்சு வச்சுக்கணும்.